சித்திரை மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாட்களில் ஒன்று அட்சய திருதியை. இது செல்வம் சேர, அதிர்ஷ்டம் பெருக, மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்காக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. அட்சய என்றால் பெருக்கம் என்று பொருள். சித்திரை மாத வளர்பிறையில் வரும் திருதியை நட்சத்திரம் அட்சய திருதியையாக கொண்டாடப்படுகிறது. அட்சய திருதியை அன்று சில பொருட்களை வாங்குவதால் செல்வமும் சேரும். வீட்டில் செல்வம் மலைபோல் குவிந்து கொண்டே இருக்கும். அதிர்ஷ்டம் வீடு தேடி வரும். இந்த நாளில் என்னென்ன பொருட்களை வாங்கலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அட்சய திருதியை அன்று புது முயற்சிகள் எடுத்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம். அன்று தங்கம் வாங்கினால் அதிர்ஷ்டம் பெருகும். இந்த ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்று அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கினால் நல்லது நடக்கும் என்பதும் ஐதீகமே. இந்த நம்பிக்கையின் காரணமாக மக்கள் இந்த பொருட்களை வாங்க ஆர்வம் காட்டுகிறார்கள். இது தவிர அன்று வாங்க வேண்டிய ஏழு அதிர்ஷ்டகரமான பொருட்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வெள்ளி பொருட்கள். அட்சய திருதியை அன்று வெள்ளி வாங்கினால் அதிர்ஷ்டம் வரும். வெள்ளி பாத்திரங்கள், நாணயங்கள், நகைகள் வாங்கலாம். மற்றவர்களுக்கு வெள்ளி பரிசு கொடுத்தால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வெள்ளி செல்வம் மற்றும் நன்மையின் அடையாளமாக கருதப்படுகிறது. வாகனங்கள். அட்சய திருதியை அன்று கார், பைக் போன்ற வாகனங்கள் வாங்கினால் வெற்றி கிடைக்கும். நிறைய கார் கம்பெனிகள் நிறைய சலுகைகள் வழங்குவது வழக்கம். அதனால்தான் அதிகமானவர்கள் புது கார் வாங்குகிறார்கள். அன்று வாகனம் வாங்கினால் பயணம் நன்றாக இருக்கும். தங்க நகைகள். அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்கினால் அதிர்ஷ்டமும் செல்வமும் பெருகிக் கொண்டே இருக்கும். இந்து மத சாஸ்திரத்தின்படி லட்சுமி தேவி தான் அன்று பிறந்தார். அதனால் தங்கம் வாங்கினால் லட்சுமி தேவிக்கு சந்தோஷம் என்று நம்பப்படுகிறது. அட்சய திருதியை தங்கம் வாங்க சரியான நேரம். இதனால் அதிர்ஷ்டம் பெருகும். சொத்து. அட்சய திருதியை அன்று சொத்து வாங்கினால் நீண்ட கால வெற்றி கிடைக்கும். இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் சொத்து வாங்குவதற்கு என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. நிலம், வீடு வாங்க மிகவும் வசதியான ஏற்ற நாளாகவும் கருதப்படுகிறது. இது ஒரு நல்ல முதலீடாகவும் இருக்கும். அட்சய திருதியை அன்று சொத்து, வாகனம், நகை வாங்குவது பெரிய அதிர்ஷ்டத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். பர்னிச்சர். அட்சய திருதி அன்று புதிதாக ஏதாவது வாங்கினால் நல்லது நடக்கும். அதனால் வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர்கள் வாங்கலாம். இவ்வாறு புது பர்னிச்சர்கள் அட்சய திருதியை அன்று வாங்குவதனால் வீட்டில் உள்ளவர்களுக்கு ஒரு நேர்மறை ஆற்றல் உருவாகுகிறது. எலக்ட்ரானிக் பொருட்கள். அட்சய திருதியை அன்று அதிகமானவர்கள் எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்குவது வழக்கம். ஸ்மார்ட் போன், லேப்டாப், டிவி முதலியவற்றை வாங்கலாம். பங்குகள். அட்சய திருதியை பங்குச்சந்தையில் முதலீடு செய்ய சரியான நேரம். நிறைய பேர் பங்குகள் மற்றும் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்வார்கள். அன்று முதலீடு செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அட்சய திருதியை அன்று செய்யப்படும் செயல்கள் பெருக்கத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும் என்பதால் இந்த நாளில் பங்குகள் வாங்குவது முக்கியமானதாக கருதப்படுகிறது.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.